Hi மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். நம்மளோட நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஒரு ஊரில் ஆடுற டீமுக்கு தெரிஞ்சிருக்கும், Udayandipatti R M D C C Renga brothers. So அந்த ஒரு ஐம்பதாயிரம் டோர்னமெண்ட்டு, சூப்பரான டோர்னமெண்ட்டு, நிறைய ஸ்பெஷல் ப்ரைஸ் அண்டு ப்ரைஸ் ஐம்ப ஐம்பதாயிரம் வச்சு நல்ல டோர்னமெண்ட் நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கமிட்டியில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Sathyamangalam Sathyamangalam Raja,
Udaiyandipatti Ganesan,
Marudhanthalai Puppy,
Udayanpatti Kumar, Udayanpatti Dinesh, Maranthalai Palani,
Udayanpatti Surya,
Mangathevanpatti Suresh, Sathyamangalam Saravanan,
Udayanpatti K K,
Udayanpatti Kathir,
Udayanpatti Arun, Udayanpatti Vijay, Udayanpatti Rajesh,
Udayanpatti Palani,
Udayanpatti Bhagyaraj,
Udayanpatti Prabhu,
Sathyamangalam Bharathi,
Udayanpatti Vinod, Maranthalai Raja.
அண்ணா நீங்கள் சொல்லிடுங்க. ஓ ஓகேண்ணே. ஆக்சுவலாக இந்த டோர்னமெண்ட்டை பற்றி நிறைய டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இந்த intro video. First of all இந்த ஒரு விஷயத்தை நானே சொல்லிடுறேன். நம்ம எங்கே விளையாட போனாலுமே முக்கியமாக உடையாண்டிப்பட்டி என்று ஆயிருந்தாங்க அப்படின்னா இங்கே வந்திருக்க பிளேயரை தாண்டி ஒரு பிளேயர் நேமு கண்டிப்பாக எல்லாருமே மென்ஷன் பண்ணுவாங்க. நான் இது வார்த்தைக்காகவோ வீடியோக்காகவோ சொல்லலை. நம்ம எங்கே விளையாட போயிருந்தாலும் இவங்க ஆட்டத்துக்கே நீ இப்படி சொல்கிறியே, அவர் ரெங்கராஜெல்லாம் இருந்து பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் அடித்தா ரெண்டு கிரவுண்டை தாண்டி போய் விழுவோம், அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. ஸோ அண்ணனோட இழப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். அண்ணனோட விளையாண்டவங்க யாராவது இங்கே இருக்கீங்களா? அந்த பிளேயர்ஸ் கொஞ்சம். ஓ, சுரேஷ் அண்ணன் மங்கத்தேவன்பட்டி. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு பேர் வந்திருக்காங்க. ஸோ அதாவது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ணனை பற்றி விளையாடும் போது அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, அவங்களோட கேம் பிளே அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் சொல்லிடுங்கண்ணே. நீங்கள் சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு.
Best player Rangaraj, நான் ஆல்ரவுண்டு, ஓப்பனிங், கீப்பர்,
ஆ ம் ஆ ஓகே.
ஆலினால்.
ஆ ஓகேண்ணே. சுரேஷ் அண்ணே அப்படியே நீங்கள் சொல்லிடுங்க.
என்னோடய மாப்பிள்ளை ரொம்ப என்ன சொல்கிறது, ஒன்றா படித்தோம், ஒன்றாவே
ஆ
பாத ஸ்கூலில் எல்லாம் மே கி இது கிரிக்கெட் விளாடும் போது நாங்களாம் வெளிலேருந்து பார்த்தோம்.
ஓ
இவன் விளாடும் போது இவன் இவனோட சேர்ந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. எல்லாம் போலீஸாகவும் ஒருத்தன் வக்கீலாகவும் இருக்கிறான், ராஜராஜன் செந்தில்னு சொல்லிட்டு எஸ்ஐயாக இருக்கிறான். இங்கெல்லாம் விளாடும் போது நாங்கள் வெளில நின்று பார்ப்போம். இவன் இவன் அடிக்கிறது மட்டும் தனியாக அடிப்பான், இவன் மட்டும் தனியாக ஒரு ரெண்டு எங்கே எங்கே போனாலும் இவனுக்கு மட்டும் ஒரு ஸ்பேனஸு ஆளுக எல்லா பேரும் தனியாக இருப்பாங்க. இவன் ரங்கராஜன் வந்துட்டான் அடிப்பான் அப்படின்னு. இது இரு இது வந்து விளாண்டு இப்போ இல்லை, இது நான் சொல்கிறது இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
ம்
இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் உள்ள பேச சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் இடையில எல்லாத்துக்கும் வேலை கிடச்சி அங்கிட்டு இங்கிட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போனோம். இடையில வரும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளாடுவோம். ஒன்றா விளாண்டுருக்கோம், நிறையா விளாண்டுருக்குறோம். அதெல்லாம் சொல்கிறதுக்கு இப்போ ஒன்றும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனால் மாப்பிள்ளை மாதிரிலாம் வந்து விளாட்றதுக்கு ஆளே இல்லை. ஹிட்டிங்க்கு ஹிட்டிங்க்கு ஆளே கிடையாது.
ஓ ஓ அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஃபுல்லாகவே பவுலர்ஸ் தான் டாமினேட் பண்ணுவாங்க.
இது வரைக்கும் பேட் எடுத்து உள்ளே வந்துட்டாவே அவனோட ஆட்டமே வேறையாக இருக்கும்.
ஓ
மாப்பிள்ளை மாதிரிலாம் விளாட முடியாது. ஹிட்டிங்க்கு மாதிரியெல்லாம் கிளாசிக்காக விளாட்றவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஹிட்டிங்க்கு அவன் தான். அவன் மாதிரிலாம் ஆளே முடியாது.
ஓ ஓகே அண்ணா, நீங்கள் சொல்லிடுங்க. அதாவது அண்ணனோட இருந்த தருணம் எப்படி மிஸ் பண்ணுறீங்க இந்த?
ரங்கராஜ் வந்து நான் ரங்கராஜோட ரொம்ப வருஷமாக விளாண்டுருக்கேன்.
ஆ
நான் ஸ்ட்ரைக்கில் ரங்கராஜ் நின்னாவே நமக்கு நல்ல பூஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
அதே மாதிரி நம்ம வெளியில் இருந்தாலும் ஒன்றுக்கு ஆறுனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை, ரங்கராஜ் இருக்கான் அடிச்சுக்குவான் அப்படின்ட்டு. மற்றபடி கேஷுவலாக உள்ள விளையாடுவோம். கொஞ்சம் கூட ப்ரெஷர் ஆகாமல் பரவாயில்ல மேட்சை போனால் வருங்களா பரவாயில்லடா அப்படின்னு ஒரு பூஸ்ட் கொடுப்பேன் விளையாடுற எல்லாத்துக்குமே. அதான் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ம் ஓகேண்ணே. உங்களுக்கு ரங்கராஜ் அண்ணனை பற்றின ஒரு மெமரபிள் மூமெண்ட்?
மச்சான் ஒரே பஞ்சாயத்து நாங்கள்.
ஆ
உடையான்பட்டின்னு ஒரு ஊரை வந்து வெளியில் காமிச்சது வந்து ரங்கராஜ் தான் கிரிக்கெட்னு அறிமுகப்படுத்தினது.
கண்டிப்பாக.
கிரிக்கெட்னா என்னென்னு தெரியாமல் இருந்த டயத்தில் ரங்கராஜ் தான், ரங்கராஜ் வச்சு தான் உடையான்பட்டி நேமே வெளியானது.
ஆ
இப்போல்லாம் ஸ்கூல் பேட்டில் இப்படி அடித்தா வந்து விழுவுதுங்க. அப்போல்லாம் சும்மா சாதாரண பேட்டு ஒன்றரை கிரவுண்டுக்கு அங்கிட்டு போய் அடிப்பாப்புல.
நார்மல் நார்மல்
அந்த அளவுக்கு.
ஓ
கடைசியாக ஒன்று சொல்கிறது, யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க, அதனால பெரிய இழப்பு ரொம்ப.
ஓகேண்ணே. அண்ணே உங்கள்கிட்டையும் ஒரு கொஸ்டின்ண்ணே.
ஆ எனக்கு மாப்பிள்ளை தான்.
அதாவது ரங்கராஜ் அண்ணன் விளாண்டதில் மறக்க முடியாத ஒரு மேட்ச், அவங்களோட சேர்ந்து விளாண்ட ஒரு மேட்சாக இருக்கும்ல உங்களுக்கு.
ஆமாம்,
இந்த மேட்ச் எனக்கு இன்னைய வரைக்கும் நினச்சி பார்த்தா மறக்க முடியாத ஒரு மேட்சாக இருக்கும்ல, அந்த மேட்ச் கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
அது நாட்டாமை முருகேசன் கப்புன்னு ஒன்று தொடர்ந்து மூணு வாட்டி எடுத்தோம் அம்மன்பேட்டையில்.
ஓ ஆ ஓகே.
அது நம்ம நம்மள்ட்ட தான் விளாண்டாப்புல, நல்லா விளாண்டாப்புல.
ஆ சத்தியமங்கலம் நேமுக்கு
எங்கள் டீம் சத்தியமங்கலம்
ஒரு
அண்ணன்.
டீம் விளாண்டாப்புல.
ஒரு பந்துக்கு ஆறு அடித்து ஜெயிச்சிருக்காப்புல.
ஓ ஒரு பந்துக்கு ஆறு அடிக்கும் போதுமே அண்ணன் அடிச்ச.
மேலூர்லலாம் ஜெயிச்சிருக்காப்புல. காவேரி நாலு பேர் தான்.
சரி ஓகே, நன்றிண்ணே. அதாவது உடையாண்டிப்பட்டியில் ரங்கராஜ் அண்ணனோட சேர்ந்து விளையாண்ட பிளேயர்ஸ் சொல்லிடுங்கண்ணே அந்த டீட்டெயில்.
பேரும் விளாண்டுருக்கான்.
ம்
விளாண்டா ரெண்டு பேரும் ஓப்பனாக இறங்குவோம். விளாண்டோம்னா அவனோட எப்படின்னா ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிற வரையும், ஏன்னா அவன் ஒரு பக்கத்து இருக்கையில் நான் அவன் விக்கெட்டை விடாத அளவுக்கு நான் அவனுக்கு விளாண்டு கொடுத்துட்டே இருப்பேன். கடைசி ஒரு வரையும் நிற்கணும், நின்னா மேட்ச் நம்ம கையில் வரணும்.
ம்
அந்த அளவுக்கு ஆப்போனண்ட் பவுலர் வந்து பயந்துட்டு போடுவாங்க. ஏன்னா அவன் உள்ளே இருக்கணுங்கிற ஒரு இதில் நாங்கள் விளாடுவோம்.
ம்
அவனை அந்த மாதிரி விக்கெட்டை காப்பாற்றி விளையாடையில அவன் கரெக்டாக அந்த மாதிரி கடைசி ஓவரில் பதினெட்டு ரன் இருபது ரன்னாலும் கடைசி வரைக்கும் தான் அந்த ஆடி ஆடி கொடுத்துருவான். அந்த மாதிரி ஒரு நல்ல பிளேயரு.
ஆ
அதனால் சொல்ல முடியாது, நிறையா மேட்ச் எவ்வளோ அதனால்.
சரி ஓகே. உண்மையாகவே அண்ணனோட இழப்பு ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். சரி ஓகே, எல்லாரையும் திருப்பி வருத்தத்தில் இருக்கவங்கள திருப்பி திருப்பி நம்மளும் அவங்களோட ஞாபகத்தை பற்றி வருத்தப்பட வைக்கணும். சரி, இப்போதைக்கு இருக்க உடையாண்டிப்பட்டி டீமை பற்றி கொஞ்சம் டேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ ஓகேண்ணே. அதாவது இப்போ இருக்க உடையாண்டிப்பட்டி டீம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க. நான் ஃபஸ்ட்டு இவர்கிட்ட தான் ஒரு விஷயம் கேகேஎன்என்ட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக உள்ளே எப்போ கேகேஎன்என்னாலும் ஏதாவது பசங்க தப்பு பண்ணும்போது சரியான திட்டு திட்டுவாங்க, கோவப்பட்டு ஆக்ரோஷமாக திட்டுவார். ஆனால் அடுத்த மேட்ச்சில் கூலாக தான் இருப்பார். அதே மாதிரி நான் ஒரு சில பிளேயர்ஸ் உடையாண்டிப்பட்டி பிளேயர்ஸ்ட்டை நான் பேசும்போதுமே கதிர் ப்ரோட்டை ஒரு வாட்டி பகவதி தம்பி அவன்கிட்டையுமே நான் பர்சனலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, எங்கள் ஊர் எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேகேஎன் தான் உயிர். அவங்க தான் யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதோட அவங்க கூப்பிட்டாலும் நாங்கள் விளாட போக மாட்டோம், அவங்கள திருப்பி நாங்கள் ஒரு இதை பண்ண மாட்டோம், எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேகேஎன்ன அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், ஃபஸ்ட்டாக அவரை ஒரு பிடிச்ச காரணம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க கதிர்.
பிடிச்ச காரணம் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அண்ணன்.
ஆ
எங்களுக்கு பேட்டிங்னு கிரிக்கெட்னா மாமா சொன்ன மாதிரி கிரிக்கெட்னு எங்கள் ஊருக்கு வந்து விளாட நாங்கள் விளாட்றனா அவர் தான் காரணம்.
ஆ
இப்படி தான் பேட்டிங் பிடிக்கணும், இப்படி தான் ஸ்டாண்ட்ஸ் நிற்கணும், இப்படி தான் விளாடணும்னு சொல்லி கொடுத்த ஃபுல்லாக அவர் தான். அவங்க கேட்கணும் எங்களுக்கு இப்போதைக்கு எங்கள் டீமில் கரண்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அவர் தான்.
ஆ
ஸோ அவரோட பேச்சு, அப்புறம் எங்கள் டீமில் கே பிரபு அவங்க கேப்டன், ரெண்டு இவங்க மூணு ஒரு ரெண்டு மூணு பேர் அவங்க டிசிஷன் தான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணுறோம்.
ம்
எங்கள் டீம்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளோ சண்டை போட்டாலும் அந்த கிரிக்கெட்னு ஒரு விஷயம் தான் ஒத்துமை ஆகிக்கும். எங்கள் டீமோட ப்ளஸ் பாயிண்டே அதான்.
ஆமாம், அதான் நானுமே முன்னாடியே சொன்னேன். மொதல் நாள் மேட்ச் விளாடும் போது சரியான சண்டை போட்டுக்குவீங்க லீக் மேட்ச்.
கிரிக்கெட்டுக்கு வெளியில் எங்களுக்குள்ள
அடுத்து ஃப்ரீ கோர்ட் விளாட வரும்போது கூலாக வந்து விளாட ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான்.
எவ்வளோ மனசங்கடம் வெளியில் இருந்தாலும் வெளியில் விட்டுட்டு கேமுங்கும் போது எல்லாருமே வந்துடுவோம்.
ஆ ஆ
எங்கள் டீமோட ஒரு ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச டீம்னா எங்கள் டீம் தான். ஏன் அப்படின்னா எவ்வளோ சண்டை போட்டாலுமே அது கிரவுண்டுக்கு வெளியில தான், எவ்வளோ மனசங்கடம் இருந்தாலும் வெளில தான் வச்சுப்பாங்க.
ஆ ஆ
கேம்னு வந்துட்டா வந்துடுவாங்க, அண்ணனுக்காண்டி வந்துடுவாங்க. ஸோ அதான் அதுக்காண்டி அண்ணனை ரொம்ப பிடிக்கும். கேகேனே அது அது எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, எது நம்ம தப்பு பண்ணால் திட்டு வாங்கிட்டு போயிடணுன்ட்டு அதனால் வாங்கி.
ஆ ஓகே கேகேண்ணே, நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் தான் அந்த டீம்லேயே சீனியர் பிளேயர். உங்களை தாண்டி மற்ற எல்லாமே ஒரு இளம் பட்டாளத்தை வச்சு விளாட்றீங்க. ஸோ நீங்கள் சொல்கிற விஷயத்தை அடாப்ட் பண்ணிக்கிறீங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோவப்படுற அந்த விஷயம் அது எதனால, அதை சொல்லுங்கண்ணே.
மேட்ச்சில் உள்ளே இருக்க தொட்டி எனக்கு அப்படியே ஒரே டென்ஷனாக தான் இருக்கும்.
ஆ
ஏதாச்சும் தப்பு பண்ணால் சரி நம்ம பசங்க தானே திட்டுறாங்கன்னு திட்டுறது, திட்டிட்டு அப்புறம் இங்கே வந்து பேசிடுவேன் உடனே. மேட்ச் முடிஞ்சு கிரவுண்டை விட்டு வெளில வந்துட்டா அப்புறம் ஈஸியாகிருவேன்.
ஆ
அப்புறம் பார்த்தா இவங்கள வேறு என்ன பண்ணுறது, நம்மளோட மேட்ச் போயிடக்கூடாதுன்னா அடுத்தடுத்து விளாட வைக்கிறான்.
ஆ
இனிமேட்டு மேலும் மேலும் விளாண்டணும், நல்லா விளாடணும். பேர் என்றைக்குமே நம்ம பேர் எங்கே போனாலும் நம்ம பேர் சொல்லணும். நல்லா விளாண்டங்கிற பேர் சொல்லணும், தோத்தாலும் அந்த பேரை சொல்லணும்.
ஆ
ட்ரை பண்ணணுங்கிற ஏனோ தானோன்னு மேட்சை விட்டுட்டு வர்றது தான் நான் அவங்கள திட்டுறது.
ஓ
மேட்சை அப்படி மட்டும் விட்டுறக்கூடாது, அதுதான் என்னோட கான்செப்ட்.
ஆ ஓகேண்ணே. அதாவது நம்ம டீம் அப்படின்னா ஒரு கீ பிளேயர் ஒவ்வொருத்தவங்கள பாயிண்ட் ஆப்லேயே ஒன்று இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பவுலிங்கில் ஒரு ஆள், பேட்டிங்கில் ஒரு ஆள். இப்போ இந்த மேட்ச் லோ ஸ்கோர் மேட்ச் ஒன்று, ஹை ஸ்கோர் மேட்ச் ஒன்று, பேட்டிங்கில் அதை சொல்லுங்கள். இந்த ஆள் உள்ளே நிற்கும் போதே உனக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்னா?
மகேந்திரன் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் மகேந்திரன். ஆமாம், எல்லாருக்குமே தெரியும், உடையாண்டிப்பட்டி எக்ஸ்பிரஸ் மகேந்திரன்.
பேட்டிங்கில் இப்போதைக்கு யாருன்னா பிரபு, வேறு ரெண்டு பேர்த்தையும் தான் நம்புகிறேன்.
ஆ ஸோ ரீசெண்ட் டைமில் நிறைய மேட்ச்சு இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அருண் வந்து அப்படியே கேம் சேஞ்ச் பண்ணிடுவார். லாஸ்ட்டாக மங்கத்தேவன்பட்டி டோர்னமெண்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த டோர்னமெண்ட்டில் கூட அதே மாதிரி தான் ஒரு மேட்ச் ஆடி கொடுத்துருந்தாரு. ஓகே, அதே மாதிரி உங்கள் ஊருக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் குட்டி பையன் பகவதி. ஸோ ரீசெண்டாக நல்லா போட்டுக்கிட்டு வராரு. நிறைய நல்ல டோர்னமெண்ட்லையுமே உங்களோட ஊர் நேமை காப்பாற்றிட்டு வராரு. அவரை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க கதிர்?
அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இப்போ அவர் வெளில வேலை பார்க்குறாருன்னா ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் தான்.
ஆ ஆ
நல்ல பிளேயர் மரியாதை காரணம் ஃபேமிலி சுச்சுவேஷன் தான்.
ஆ
லோக்கல் அவருக்காக வேலை அரேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் டீமில் எப்படியா கொண்டு வந்துடுவோம் அவரை.
அது அடுத்து அடுத்த மாதமே இங்கே ஒரு வேலை ரெடி பண்ணியிருக்கு, அடுத்த மாதத்துலேருந்து விளாடுவான்.
ஓ டீம் ஓ ஓ பகவதி ப்ரோ கண்டிப்பாக இதை பார்த்தா சந்தோஷப்படுவார். அருண் ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள் நம்ம டீமை பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயம்.
ஊரே வெளிக்கொண்டு வந்து ரங்கராஜ் அண்ணா தான்.
ஆ
அவருக்காண்டி இன்னும் அந்த பேரை விட மாட்டோம், நிறைய ப்ரைஸ் எடுப்போம். ஆர்எம்டிசி ரங்கா பிரதர்ஸில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறது எனக்கே ஒரு டவுட்டாக இருந்துச்சு.
ம்
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா விளாடணும். என்னை என்னை இல்லாமல் என்ன எங்கள் பிளேயர்ஸ் எல்லாருமே எல்லாருமே நல்லா ப்ளே பண்ணி இன்னும் அந்த பேரை விடாமல் அந்த பேர் வர அளவுக்கு ரங்கராஜன் பேரை காப்பாற்றணும், நம்ம ஊர் பேர் வரணும். அதுதான் எனக்கு கடைசி.
ஓ ஓகே, நன்றி ப்ரோ. விஜய் ப்ரோ, உங்கள்கிட்ட தான் கேட்கணும். உடையாண்டிப்பட்டி விளையாடும் போது ஏதாவது ஒரு பிளே பிளேயிங் லெவன்ஸில் ஒரு சில பேர் மாறுவாங்க. ஒரு மேட்ச் கதிர் வர மாட்டார், ஒரு மேட்ச்சு கட்லாண்ண வர மாட்டார், மாற்றி மாற்றி வரும். ஆனால் எப்போ மேட்ச் என்ட்ரு பண்ணாலும் அங்கே ஃபஸ்ட்டு ஆளாக Udayantipattu என்ட்ரு ஆகும்போது நீங்கள் தான் இருப்பீங்க. ஸோ அந்த ஆர்வம் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லுங்கள்.
ஒரு ஒரு ஊர் பிளேயரை வெளியில் கொண்டு வர்றதுக்காண்டி நம்ம பசங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணேன்.
ம்
ஸோ அதனால் எங்கேயுமே பேர் எந்த டோர்னமெண்ட் வந்தாலும் ஃபஸ்ட்டாக நான் தான் என்ட்ரு பண்ணி எல்லா பதினோரு பேர்த்தையும் ரெடி பண்ணுறதுலேருந்து என்ட்ரன்ஸ் எல்லாம் பண்ணுறதுமே நான் ஒரு ஆள் தான்.
ம்
ஸோ அதனால் டீம் என்றைக்குமே விட மாட்டோம்.
ஸோ டீமுக்காக எது வேணாலும் நீங்களும் பண்ணலான் இருக்கீங்க. அதே மாதிரி உங்கள் டீம் பிளேயர்ஸும் உங்களுக்காக நிறையா மேட்சஸ் ஆடி கொடுத்து.
இல்லை, ஒரு மாதிரி விஜய் பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். அவன் இல்லைனா இப்போ எங்கள் டீமே கிடையாது.
ஆ
எங்கள் லெவன்ஸ் எல்லாத்தையும் உருட்டி திரட்டி எல்லாம் நாங்கள் இந்த மேட்ச்லாம் வேணாம்டா, இல்லை நம்ம ஆட மாட்டோம்னா நல்ல டீம் ஒரு ஆட நல்ல டீம் வந்தால் நம்ம நல்ல டீம் தானே விளாடுவோம் அப்படின்ட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் இம்ப்ரூவ் ஆன காரணம் அவன் தான், விஜய் தான்.
அதான் எல்லா டீமும் என்ட்ரு பண்ணி எல்லா எல்லா ஊருக்கும் என்ட்ரு பண்ணி நம்ம பேர் வெளியே வரணும். இங்கே விளாட்றதோட வெளியே போய் விளாட்ணும், புதுக்கோட்டை சரௌண்டிங் ஃபுல்லாக விளாட்ணும், அதர் அதர் டிஸ்ட்ரிக்டே போய் விளாட்ணும் அப்படின்னு எங்களை கொண்டு போகிற எல்லாமே விஜய் தான்.
ஆ அவன் தான் ப்ரோ. ஃபைனலாக ஒன்றும் இல்லை. இப்போ உடையாண்டிப்பட்டின்ற போது உடையாண்டிப்பட்டி மட்டும் கிடையாது, இங்கே இருக்க சத்தியமங்கலமாக இருக்கட்டும், மராந்தலையாக இருக்கட்டும், மேலூராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எங்கள் பசங்க தான். எல்லாருமே ரெங்கா பிரதர்ஸ் தான். யாருமே இங்கே ரெங்கா பிரதர்ஸ்னால் உடையாண்டிப்பட்டி மட்டும் கிடையவே கிடையாது. எப்போவுமே இங்கே எல்லாரும் அவர் அவரை பார்த்து வளர்ந்த பசங்க தான் எல்லாருமே. அவரை பார்த்து நாங்கள்லாம் விளாடணும்னு ஆரம்பிச்சதான். என் தம்பிங்க தான், எங்கள் அண்ணங்க தான், எல்லாமே எங்கள்.
அதே மாதிரி தம்பி புதுகை த்ரீ சிக்ஸ்டி யூடியூப் சேனலோட ஓனர் மேகன் ராஜ். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம கவரேஜ் பண்ணோன்னே தம்பியை இன்வைட் பண்ணி கூப்பிட்டாரு. ஸோ நம்ம ஊர் மேட்ச்னே நான் கவரேஜ் பண்ணுறத விட நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்ட்டு நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு கூப்பிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேகனுக்கு அதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சொல்லுங்கள் மேகன், உங்கள் உடையாண்டிப்பட்டி ரெங்கா பிரதர்ஸை பற்றி உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்கள் டீமை பற்றி அதை கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஸோ நம்ம டீமில் பிடிச்ச விஷயம்னா எல்லாருமே ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஆ
ஸோ எல்லா பிளேயர்ஸுமே வந்து விளாடுவாங்க. சீனியர் பிளேயர் எல்லாம் நமக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பாங்க.
ஆ
அதே மாதிரி பிடிக்காத விஷயமும் ஒன்று இருக்குது, ஸோ அதை நானும் சொல்லிடுறேன்.
ஆ
ஸோ நம்ம டீம் வந்து ஒரு என்கரேஜ் நம்மள்ட்ட இருக்காது. ஸோ எல்லாமே விளாடக்கூடாது, அப்புறம் திட்டுவாங்க வைப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
ஸோ ஒரு என்கரேஜ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பசங்க எல்லாமே இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெசிவாக விளாடுவாங்க.
ஓகே ப்ரோ. ஆக்சுவலாக மகேந்திர அண்ணன் இப்போ பகவதி கட்லா அண்ணன் இன்னைக்கு இல்லை. ஸோ மகேந்திர அண்ணன் இருக்கும்போது உங்களுக்கு எந்த அளவு பூஸ்டப்பாக ஆடி கொடுப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
மகேந்திரன் வந்து பவுலிங்கில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
ஆ
பவுலிங்கு என்கரேஜ் பொறுத்த வரைக்கும் ம மகேந்திரன் இருக்கும். ஸோ அவருக்காக தான் அந்த மேட்ச் வெள்ளி சனின்னு முடிவு பண்ணது.
ஸோ சடனாக ஃபாரின் போயிட்டதா ஆமாம் விஜய் ப்ரோ இன்ஃபார்ம் பண்ணாங்க.
தற்காலிகமாக ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு சடனாக போயிட்டார். ஸோ அதே மாதிரி பகவதி வந்து ஒரு நல்ல பவுலரு. திடீர்னு ரொம்ப நாளாக விளாடாம வந்து ஒரு ஒரு மேட்ச் சொதப்பான். ஒரு ஒரு மேட்ச் எங்களுக்கு கை கொடுத்து அவன் தான் சூ சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுப்பான்.
ஸோ ஒரு யங்ஸ்டர் அப்படிங்கும்போது இனி நிறைய மேட்சஸ் இருக்குது. நல்ல மேட்சஸும் நிறையா போட்டு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இனி வர்ற மேட்சஸும் நல்லா போடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோட கட்லாவை பற்றி.
கண்டிப்பாக கட்லான வந்து ஆள் இல்லாதப்போ அது ஒரு தூண் மாதிரி இடையில வந்து கேம் வந்து மாற்றி கொடுப்பாப்புல.
ஓ ஓகே, நன்றி ப்ரோ. இதோட இன்டர்வியூ முடிச்சுக்கலாம். நன்றி.
மகிழ்ச்சியான தருணம் இந்த ஒரு ஊர் கிரிக்கெட் கொண்டு வந்ததுலேருந்து.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்ட்டை நல்லா நடத்துங்க.